இதை பண்ணி கூட நீங்களா படிக்க வந்திருக்கு ஒரு கோழிக்குள்ள நொழிஞ்சா எவ்வளவு பயப்பூரை இருப்பீங்களோ அதை விட அதிக பயப்பெற்றோரை அது மட்டும் இல்ல கடவுளை எந்த அளவுக்கு வணங்குறமோ அதை விட அதிகமா இங்க இருக்க ஒவ்வொரு ஆசிரியரும் வணங்கணும் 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 கடவுளை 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 எந்த அளவுக்கு வணங்குறமோ அதை விட அதிகமா இங்க இருக்க ஒவ்வொரு ஆசிரியரும் வணங்கணும் எல்லாரும் <laughs> <laughs> ஒன்பது பத்து மறுபடியும் சொல்லுங்க சொல்லு வராது பத்து பத்து காசிக்கன படிச்ச வச்சிருவேன் ஜனந்தனம் படிக்கிற வந்திருவேன் சார் படிக்கும் போது நம்ம வாத்தியார்கள் எல்லாம் கிண்டல் பண்ணி அந்த இடத்துல நாம தான் ஒரு ஹீரோன்னு காட்டிப்போம் ஆனா ஏதோ ஒரு இடத்துல நம்மளை மன்னிச்சு விட்டு அவங்க நமக்கு ஹீரோ ஆயிடுவாங்க நான் எல்லா மனிதர்களையும் மதிக்கிறேன் ஆனா நான் வணங்குகிற மனித தெய்வங்கள் இந்த ஆசிரியர்